அன்பார்ந்தவர்களே, சமூக வாழ்க்கையை எடுங்கள், சமூக வாழ்க்கையை எடுங்கள். என்ன, சில நேரம் எனக்கிட்ட ஒருத்தர் வாராரு, ஏ என்ற நபர் வந்து சொல்றாரு, உங்களை பத்தி இன்னார் இப்படி இப்படி தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு, உங்களை பத்தி இப்படி மோசமா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா நான் எவ்வளவு கவலைப்படுவேன். சும்மா ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்களேன். என்னைய பத்தி ஒரு நபர் வருகிறார், வந்து சொல்றாரு, உங்களை பத்தி ஏ என்ற நபர் இப்படி இப்படி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரே, உங்களை பத்தி இப்படி இப்படி தப்பா பேசுறாரேன்னு எனக்கிட்ட சொன்னா, என்னடா இது, நான் அவரை நல்லா தானே நினைக்கிறேன், என்னைய பத்தி இவ்வளவு மோசமா பேசிக்கிட்டு இருக்கிறாராண்டு என் மனசுக்கு அது பாரமா இருக்கும். அப்படித்தானே? அப்ப நான் என்ன விரும்புவேன்? என்னைய பத்தி யாரும் தப்பெண்ணம் வைக்க கூடாது, இதானே எல்லாரும் ஆசை. என்னைய பத்தி யாரும் கெட்டது நினைக்க கூடாது, எல்லாரும் ஆசை இதுதானே. ரசூல் என்ன சொல்றாங்க, நீ உனக்கு எதை விரும்புவாயோ அதை அடுத்தவனுக்கு விரும்புன்னு சொல்றாங்க. உனக்கு அடுத்த மனிதர்கள் என்ன நல்லது செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதை நீ அடுத்த மனிதனுக்கு செஞ்சுட்டு போன்னு சொல்றாங்க. அப்படியானால் என்னை யாரும் தப்பெண்ணம் வைத்து விடக் கூடாது என்று வாழுகிற நான் நான் யாரையும் தப்பெண்ணம் வைக்காம வாழ வேண்டும். சகோதரர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மட உள்ளத்தில் எல்லாரும் கையை வச்சு கேட்டு பாருங்க, எத்தனை பேரை பத்தி நம்ம தப்பு தப்பா கணக்கு போட்டு வச்சுக்கிறோம், எத்தனை பேரை பத்தி மோசமாக கற்பனை பண்ணி வைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர் அப்படிப்பட்டவராமே, இவர் இப்படிப்பட்டவராமே, அவரை பத்தி தெரியாதா, இவரை பத்தி தெரியாதா, உள்ள விடயங்களை எல்லாம் உள்ளத்துல கட்டி வைத்துக் கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் அல் குர்ஆனிலே என்ன சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இஜ்தனிபு கஸீரம் மினத்தன், சந்தேகப்படுவதில் அதிகமானதை தவிர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சந்தேகப்படுறதுல அதிகமானதை தவிர்ந்து கொள்ள சொல்றான். சந்தேகப்படுறதுனா என்னங்க? என்னுடைய ஒரு செயலுக்கு நீங்க வடிவம் கொடுப்பது. இதான் சுருக்கமா சொன்னா. எப்படி? நான் ஒரு போன் பேசிக்கிட்டு இருக்கேன், சும்மா உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, போன் பேசிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு பக்கத்துல நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, அந்த போனுக்கு பேசுறது பொம்பளை குரல் மாதிரி கேக்குதுன்னு வைங்களேன். உதாரணத்துக்கு சொல்றேன் எப்படி வடிவம் கொடுக்கிறது. நான் பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு ஆம்பளையோட தான், ஆனா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பொம்பளையோட பேசுற மாதிரி விளங்குது. அடே ஹசரத்து அடுத்த பொம்பளையோட பேசுறாரோ அப்படின்னு ஒரு வடிவம் கொடுக்குறீங்க பாருங்க, இதுதான் சந்தேகம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இப்படி பார்த்தா எவ்வளவு ஓடுது எங்கட உள்ளத்துல. அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான், சந்தேகப்படுவதில் அதிகமானதை தவிர்ந்து கொள்ளுங்கள். அப்படி பைக்ல போற நேரம் நான் என் சகோதரியவோ என் சாட்சியவோ என்ற ஒரு ரத்த உறவு வைங்களேன், ஒரு மஹரமியத்தான உறவு, அதை நான் பைக்கில் ஏத்திக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறேன், ஆட்டால ஏத்தி போய்கிட்டு இருக்கிறேன். இதை நீங்க கண்டுட்டீங்க, உங்களுக்கு தெரியாது இது சாட்சி, இது ரத்த உறவு, இது சகோதரன் தெரியாண்டு வைங்களேன். உடனே நீங்க வடிவம் கொடுக்கிறது பாருங்களேன், மிம்பர்ல ஏறி பேசுற மௌலவி அடுத்த பொம்பளையோட ஆட்டால போறாரு, இதுதான் வடிவம் கொடுக்கிறது. அல்லாஹ் இதைத்தான் சொல்கிறான், அடுத்தவனுடைய செயலை பார்த்து நீ வீண் சந்தேகம் கொள்வதை தவிர்ந்து கொள். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, சும்மா படுறதுக்கு ரெண்டு உதாரணம் சொன்னேன், எல்லாம் புடிச்சுக்கோங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவு நேரம் தன்னுடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு போறாங்க. ரெண்டு நபித்தோழர்கள் எதிர் திசையில நிக்கிறாங்க. போன ரசூலுல்லாஹ் ரிட்டர்ன் வந்தாங்க. வந்த அந்த நபித்தோழர்களை அழைச்சி சொன்னாங்க, நான் போறது என்னுடைய பொஞ்சாதியோட தான்ண்டாங்க. எதுக்கு சகோதரர்களே? உடனே சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்கள நாங்க சந்தேகப்படுவோமா? இல்ல, மனிதன் ரத்தம் ஓடுற நாணமெல்லாம் சைத்தான் ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. என்ன சகோதரர்களே, இது மனிதன் ரத்தத்துல கலந்த உண்டு. என்ன, அடுத்தவன் எதை செஞ்சாலும் ஒரு கோணத்தில் பார்ப்பது. அல்லாஹ் சொல்கிறான், அதிகம் சந்தேகப்படுவதில் அதிகமானதை தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? ஃபஇன் இன்ன பஅத ظன்னி இஸ்முன். நீங்க சந்தேகப்படுறதுல பலது பாவமாயிருக்கும் அல்லாஹ் சொல்றான். அன்பார்ந்தவர்களை, என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா? என்னைய பத்தி அடுத்தவன் தப்பெண்ணம் வைக்க கூடாதுன்னு விரும்புறோம் பாருங்க, அது அப்படியே எங்கள்கிட்ட வரணும். நான் யார பத்தியும் தப்பெண்ணம் வைக்க மாட்டேன். என்னுடைய பேச்சில் உங்களுக்கு சந்தேகமா நேரா வாங்க, ஏன் இப்படி பேசுனீங்கன்னு கேளுங்க, விளக்கம் கிடைக்கும். என்னுடைய நடவடிக்கையில் உங்களுக்கு சந்தேகமா, நீங்க வடிவம் கொடுத்து இவன் மோசமானவன் இவன் கெட்டவன் சொல்றதை விட நேரா வாங்க, ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு ஒரு விளக்கம் கேளுங்க, எல்லாம் கிளியர் ஆகிரும். அதை விட்டுட்டு நாங்க அடுத்தவனுடைய செயலுக்கு வடிவம் கொடுத்து கொடுத்து நாங்க தப்பெண்ணம் வைத்து வைத்து நாங்கள் அதே நிலையில் மரணித்து விட்டால் மறுமையில் மோசமான இடத்துக்கு செல்ல வேண்டி வரும் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எங்களுக்கு அடுத்தவர்கள் என்ன நல்லது செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோமோ அந்த நலவை அடுத்தவர்களுக்கு செய்கின்ற மனிதர்களாக மாற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எங்கட குறைய இன்னொருத்தர் கதைச்சா எவ்வளவு கவலை வருது. ஊருபலா என்று சொல்றோம் தானே, எங்கட குறைய எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு தவற ரெண்டு பேர் கதைச்சு கொண்டாங்கன்னு கேள்விப்பட்ட எங்களுக்கு எவ்வளவு கவலை வருது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அதே இடத்துக்கு நாங்க போகணும். எப்படி? என்னைய பத்தி அடுத்தவங்க ஊர்பலாய் கதைச்சா கோபம் வருதா, ரோஷம் வருதா, கவலை வருதா? நான் அடுத்தவங்களை பத்தி ஊர்பலாய் கதைக்க மாட்டேன், நான் அடுத்தவர்களை பற்றி குறை சொல்லி திரிய மாட்டேன். இதுக்கு புறமுண்டு பேச சொல்றது சகோதரர்களே. அடுத்தவங்களோட குறைய பேசி திரிகிறது இருக்குதே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, கீபத்துண்டா என்ன, புறமுண்டா என்ன, எங்கட பாசையில ஊருபலாய் என்ன, திக்ருக அஹாக பிமா யக்ர, உன்னுடைய சகோதரன் வெறுப்பதை நீ பேசுவதுதான் புறம், கீபத்துண்டாங்க ரசூலுல்லாஹ். உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் சொல்லுகிற குறை சம்பந்தப்பட்ட மனிதரிடத்தில் இருந்தாலுமான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இருந்தால் தான் நீ புறம் பேசுகிறாய். எனக்கிட்ட இருக்கிற ஒரு குறை அதை நீங்க பேசி திரிகிறது தான் புறமுண்டாங்க ரசூலுல்லாஹ். அன்பார்ந்தவர்களை, என்ன கடமை? எனக்கிட்ட ஒரு குறைய காண்றீங்களா? உதாரணமா வச்சுக்கோங்களேன், நான் சிகரெட்டு குடிக்கிற ஆளா இருக்கிறேன், அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இதை நீங்க காண்றீங்க. எங்க ஒரு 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 மாற்று மதத்தவர்கள் இருக்கிற ஒரு ஊருளுக்கு போய் ஒரு ஹோட்டல்ல உட்கார்ந்து நல்லா சிகரெட்டை இழுத்துக்கிட்டு இருக்கிறேன், ஜுப்பா உடுத்து தாடி வச்சு அடிக்கிறேன்னு வைங்களேன். இதை நீங்க கண்ணால காண்றீங்க. கண்டா உங்களோட கடமை என்ன தெரியுமா? அன்பார்ந்தவர்களே, நேரா எனக்கிட்ட வந்து, என்னப்பா நீங்க ஒரு முஸ்லிம், மார்க்கம் பேசுறாள், குர்ஆன் சுன்னாவை பேசுறாள், இந்த ஹராத்தை செய்யலாமான்னு கேட்டா உங்களோட கடமை முடிஞ்சு. ஆனா என்ன நடக்குது? அங்கதான் கண்டோம். அடுத்த நாள் வெள்ளனை சுபகு தொழுகைக்கு வந்தா திஹாரி முழுக்க தகவல் போயிருக்கும், இந்த மௌலவி இப்படி அடிச்சாராம் என்று. இதுதான் புறம். ஒரு மனிதனிடத்தில் இருப்பதை கண்டதை பேசித் திரிவது புறம். என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா? ஏண்ட குறைய அடுத்தவன் பேசி திரியப்படாண்டு விரும்புறோம் பாருங்க, அந்த இடத்துக்கு நான் மாறணும். நான் யாருடைய குறையையும் பேசி திரிய மாட்டேன், நான் யாருடைய குறையையும் அம்பலப்படுத்தி திரிய மாட்டேன். இப்படி நானும் நீங்களும் எங்களால அடுத்தவர்களுக்கு எந்த தீங்கும் நடக்கக்கூடாது, என்னால அடுத்தவனுக்கு எந்த துரோகமும் நடக்கக்கூடாது, என்னால அடுத்தவனுக்கு எந்த அநியாயமும் நடக்கக்கூடாது என்று வாழ்வதுதான் சோதனைக்குரிய காலங்களில், குழப்பங்களுக்குரிய காலங்களில் ஒரு முஃமின் இருக்க வேண்டிய இடம் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள்.